எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, தமிழில் ரிலீஸ் ஆன 3 வெப் சீரிஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். மூணும் தமிழ்னா ஹாலிவுட் வெப் சீரிஸ் தான். தமிழில் டப் பண்ண தமிழ் டப்பிங்கில் உள்ள ஒரு 3 வெப் சீரிஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். 3 வெப் சீரிஸுமே வெறித்தனமாக இருக்குது. பார்க்க ஒரு ஒர்த்தான படம். அதாவது உங்களுக்கு ஏதாச்சும் போர் அடிக்குது, ஏன்னா பண்ணுறதுன்னு தெரிலனா இந்த வெப் சீரிஸில் உட்காந்திங்கன்னா ஓரளவு நார்மலாக டைம் மூவ் ஆகும் அப்படிங்கிறத நான் வந்து கண்டிப்பாக சொல்லுவேன். இதில் வந்து இப்போ வந்து ஃபஸ்ட்டு வெப் சீரிஸ் வந்து எலைட்டு. இது வந்து ரிலீஸ் ஆனது வந்து 2018 ரிலீஸ் ஆகிருக்கு. IMDb rating வந்து 10க்கு 7.2. ஒரு ஒர்த்தான வெப் சீரிஸ் தான். இதில் வந்து 7 சீசன் இருக்குது. 7 சீசன்லையுமே தனியாக தான் பார்க்கணும். ஃபேமிலியோடு உட்காந்து பார்க்க முடியாது கண்டிப்பாக அந்த வெப் சீரிஸை. இது வந்து அடல்ட் கண்டென்ட்டு அப்பப்போ வரும். இதில் ஸ்டோரி என்னென்னா, ஒரு ஸ்கூல் லைஃப்பை வந்து ஒரு, அதாவது என்ன சொல்கிறது, ஒரு ரிச்சான ஒரு ஸ்கூல். அங்கே இந்த ஸ்காலர்ஷிப்பில் படிப்பாங்கள்ல நம்ம நார்மலான பசங்க, அந்த மாதிரி ஒரு 2 பசங்க, அவங்களோட லைஃப் வச்சு தான் அந்த சீரீஸ் மூவ் ஆகும். ஃபஸ்ட்டு சீசனும் செகண்ட் சீசன் எல்லா சீசன்லேயுமே அடல்ட் கண்டென்ட் இருக்கும். அதனால் தனியாக தான் மூவ் பார்க்கணும். ஆனால் என்னென்னா, ஒரு ஒர்த்தான சீரீஸ் தான், கண்டிப்பாக நல்லாயிருக்கு. நான் ட்ரை பண்ணி பாருங்கள். ரெண்டாவது வந்து தி விச்சர். இது 2019 ரிலீஸ் ஆகிருக்கு. இதுக்கு IMDb rating வந்து 10க்கு 8. இதுவும் ஒரு ஒர்த்தான சீரீஸ் தான். இதுவும் தமிழ் டப்பில் இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கு. இதுவுமே அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் அடல்ட் கண்டென்ட்டு இருக்குது. இதுவும் தனியாக தான் பார்க்கணும் ஃபேமிலியோட. இந்த 3 சீரீஸுமே வந்து ஃபேமிலியோட பார்க்குறது கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனால் நம்ம பார்க்கலாம், பசங்களாக இருந்தாலும் சரி கேர்ள்ஸாக இருந்தாலும் சரி தனியாக பாருங்கள். அதாவது இந்த நல்லா அதான் வெப் சீரிஸ் பார்க்கணுன்னு ஆசைப்படுறவங்க இந்த மூணையும் பார்க்காதவங்க இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். மற்றபடி நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, அது கண்டிப்பாக தெரியும். விச்சர் வந்து IMDb rating வந்து 10க்கு 8 தான், நல்லாயிருக்கு. இதில் ஸ்டோரி என்ன அப்படின்னா, ஒவ்வொரு சீசன்லேயும் ஒவ்வொரு கொடூரமான மிருகத்தை வந்து நம்ம ஹீரோ கொல்லுவார். அது எல்லா சீசன்லேயுமே மூவ் ஆகும், அதே மாதிரி தான் மூவ் ஆகும். படம் நல்லா அதுக்கு அதை ட்ரை பண்ணி பாருங்கள். மூணாவது வந்து மணி ஹைஸ்ட். மணி ஹைஸ்ட்டை தெரியாத ஆளே கிடையாது. இருந்தாலும் தமிழ் டப்பிங்கில் ஒரு டாப்பில் இருக்க வெப்சீரிஸை பற்றி பேசணும்னா மணி ஹைஸ்ட்டை பேசாமல் இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு தான் மணி ஹைஸ்ட்டை எடுத்து வச்சிருக்கேன். மற்றபடி நல்லா தான் இருக்குது. மணி ஹைஸ்ட்டை நம்ம சொல்லி தான் தெரியணும் இல்லை. மணி ஹைஸ்ட் வந்து ரிலீஸ் ஆனது 2017. IMDb rating 10க்கு 8.2. இதில் 5 சீசன் இருக்குது. 5 சீசன் வெறித்தனமாக இருக்கும். நீங்கள் இதை மணி ஹைஸ்ட்டை ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் லீவு போட்டுட்டாச்சும் பார்த்து இந்த சீரீஸை முடிச்சே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி போய்கிட்டு இருக்கோம். ஆனால் நாங்கள் இந்த சீசன் மூவ் ஆகையில் நான் பார்க்கையில் எப்படின்னா, அடுத்தடுத்த சீசன் எப்படா ரிலீஸ் ஆகும் அது மாதிரி வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். இது ரிலீஸ் ஆனது வந்து 2017ங்கிறதுனால நான்லாம் பார்த்துட்டேன். இப்போ யாரும் பார்க்காதவங்க இருந்தீங்கன்னா மணி ஹைஸ்ட்டை கண்டிப்பாக பாருங்கள். ஒரு ஒர்த்தான சீரீஸ். மூணுலேயுமே டாப் வந்து மணி ஹைஸ்ட் தான்.
விச்சரும் நல்லாயிருக்கும், எலைட்டும் நல்லாயிருக்கும். இதில் 5 சீசன் இருக்குது. ஆனால் இதில் என்ன ஒரு ப்ளஸ்ஸுன்னா மூணுமே நெட்ஃப்ளிக்ஸில் இருக்குது. மூணுமே நெட்ஃப்ளிக்ஸ் வெப் சீரிஸ் அங்கே நெட்ஃப்ளிக்ஸில் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மூணுமே ஒர்த்தாக இருக்குது. Thank you.